வலைக்கம். வாங்க இப்போ நம்ம முக்கிய செய்திகளை போகலாம். நண்பர்களே, இந்தியாவில் இப்போ வரையுமே வந்து கர்நாடகா, மகாராஷ்டிரா, அதுக்கப்புறமா வந்து தமிழ்நாட்டிலையுமே வந்து கேஸ் பதிவானதாக இப்போ உள்ள நிலவரப்படி தெரிவிச்சிருக்காங்க. மொத்தம் இந்தியாவில் இது வரையுமே வந்து 5 கேஸு பதிவாயிருக்கு. இது எந்த அளவுக்கு வேகமாக பரவும்னு தெரியலை. நேற்று வரையுமே வந்து சைனாவில் தான் அந்த பாதிப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு இந்தோனேஷியாவில் அந்த கேஸ் வந்து ஒன்று ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு காலையிலேருந்து கர்நாடகா, இப்போ தமிழ்நாட்டுக்கே வந்துடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த வைரஸ் வந்து எந்த அளவுக்கு வேகமாக பரவும்னு தெரியலை. ஆனால் வந்து சுகாதாரத்துறை அமைச்சகம் வந்து இன்னைக்கு காலை வரை என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த தொற்று வந்து இந்தியாவிலே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ 5 கேஸ் ரிஜிஸ்டர் ஆகிடுச்சு. சைனா பொறுத்தவரை வந்து சைனா வந்து ஆல்ரெடி இந்த பேண்டமிக்கை அறிவித்து ரொம்ப கடுமையான நடவடிக்கைகளை வந்து சைனாவில் இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் 2020 கொரோனாவோட காலகட்டம் எந்த அளவுக்கு கஷ்டமான சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னு. லாக்டவுன் பிரச்சனை, சொந்த நாட்டுக்கு போக முடியல, பிஸ்னஸ் வச்சவங்களுக்கு பிஸ்னஸ் அடி, உடம்பு சரியில்லாதவங்க நிறைய பேர் வந்து இறந்தும் போயிட்டாங்க. இந்த மாதிரி பல சிக்கல்களில் வந்து நம்ம வந்து அனுபவிச்சோம் இந்த கொரோனாவில். இந்த HMP virus வந்து அதை விட வேகமாக பரவும் அப்படின்னு ஒரு அறிக்கையில் தெரிவிச்சிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. முடிந்த அளவுக்கு வெளியே போகும்போது மாஸ்க் போட்டுக்கோங்க. இந்த வைரஸை பொறுத்த வரையுமே வந்து 14 வயசுக்கு கீழே உள்ளவங்களை அதிகமாக பாதிக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 14 வயசுக்கு மேற்பட்டவங்க வந்து பாதிக்காதா அப்படின்னு கேட்காதீங்க. எல்லாருக்குமே சிக்கல் தான். முடிந்த அளவுக்கு வந்து கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இதுக்கப்புறமா வந்து இந்த வைரஸோட அறிகுறிகள் வந்து கொரோனாவோட வைரஸ் என்ன பண்ணுமோ அதே மாதிரி தான் அறிகுறிகள் இருக்குது. காய்ச்சல், தொண்டை வலி, இருமல், அதே கம்ப்ளைண்ட் தான். ஆனால் வந்து நிமோனியா காய்ச்சல் கடைசியில் வரலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது வந்துச்சு அப்படின்னா உயிருக்கே ஆபத்து. முடிந்த அளவுக்கு இந்த நியூஸை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கொரோனா அளவுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு உங்களோட சேர்ந்து நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். ஏன்னா வந்து கொரோனா நமக்கே தெரியும், லாக்டவுன் போட்டாங்க, ஊருக்கு போக முடியல, ஃப்ளைட் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு நிலவரம் நமக்கு யாருக்குமே வரக்கூடாது இனிமேல் லைஃப்பில். ஸோ இந்த வைரஸ் வந்து எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் நல்லபடியாக சரியாகணும் அப்படின்னு உங்களோட சேர்ந்து இறைவனை நான் வேண்டிக்கொள்கிறேன். வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.